Hi friends, வணக்கம். Welcome back to Indian Kitchen Tamil. இன்னைக்கு வீடியோவில் சூப்பர் டேஸ்டான சீரக சம்பா வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. இந்த வெஜ் பிரியாணி வந்து நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு வந்து ஒரு சூப்பர் ட்ரீட் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் போக இந்த வெஜிடபிள் பிரியாணி வந்து நம்ம குழந்தைங்களுக்கு லஞ்சுக்கு வந்து பேக் பண்ணியும் கொடுக்கலாம் ஸ்கூலுக்காக. இந்த ரெசிபி பண்றதுக்கு வந்து ரொம்ப சிம்பிளான இன்கிரீடியன்ஸே போதுங்க. இன்னைக்கு வீடியோல சீரக சம்பா வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. நான் இன்னைக்கு பிரியாணி பண்றதுக்கு கால் கிலோ அளவுக்கு சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கிறேங்க. இது வந்து இரநூத்தம்பது கிராம் அளவு இருக்குது. அதாவது ஒரு ஆளாக்கு இரநூத்தம்பது கிராம் இருக்கு. இது வந்து நாலு பேர் வரைக்கும் நம்ம சாப்பிட முடியுங்க. இதை நல்லா வந்து அலசிட்டு மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் இந்த மாதிரி நல்லா ஊற வச்சுக்கோங்க. பாருங்க, அரிசி நல்லா ஊறிடுச்சு. இந்த மாதிரி அரிசியை வந்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம நனைய வச்சுட்டு செய்யறப்ப பிரியாணி ரொம்ப நல்லா வரும். இப்போ வெஜிடபிள் பிரியாணியில மீல் மேக்கர்ஸ் போட்டோன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்காக இப்போ கொதிக்கிற வெந்நீல வந்து உங்களுக்கு தேவையான அளவு மீல் மேக்கர்ஸ் வந்து எடுத்து இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்ச நேரத்துல வந்து அது நல்லா இந்த மாதிரி அதுல நல்லா ஊறி அப்படியும் சாஃப்ட் ஆயிரும். ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஊற வச்சுக்கோங்க. இப்ப பாருங்க, அஞ்சு நிமிஷம் ஆயிருச்சு. தண்ணி நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி மீல் மேக்கர்ல இருந்து தண்ணியை நல்லா அப்படியும் பிழிஞ்சிருங்க. பிழிஞ்சிட்டு உங்களுக்கு இஷ்டப்பட்ட சைஸ்ல வந்து இதை நீங்க கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுல வந்து சின்ன சைஸும் கிடைக்குது, நீங்க அதையும் கூட பயன்படுத்தலாம். இப்போ பிரியாணி நல்லா வாசனையா இருக்கிறதுக்காக நம்ம ஒரு மசாலா தயார் பண்ண போறோங்க. அதுக்கு ஒரு துண்டு அளவுக்கு பட்டை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கூடவேவும் நாலு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. அந்த ஏலக்காய் கூடவேவும் ஒரு ஆறு போல கிராம்பு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மூணு பொருட்களையும் வந்து நம்ம நல்லா வந்து இடிச்சு பவுடர் ஆக்கிக்கிடணும். இந்த பவுடரை வந்து நம்ம பிரியாணியில சேர்க்கிறப்ப வந்து பிரியாணியினுடைய வாசனை வந்து ரொம்ப அட்டகாசமா இருக்குங்க. வாங்க பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு குக்கர்ல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், அது கூடவே ஒரு பிரியாணி இலை, ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு போட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ இது கூடவேவும் ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு மிளகாய் கீரி அதையும் சேர்த்துக்கோங்க காரத்துக்காக. இதை இந்த மாதிரி வதக்கிட்டு இப்போ இது கூட காய்கறிகளை சேர்க்கணும். ஒரு ரெண்டு தக்காளி வந்து சின்ன சின்னதாக வெட்டி சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு கேரட்டு, ஒரு கப் அளவுக்கு பீன்ஸு, ஒரு கப் அளவுக்கு உருளைக்கிழங்குங்க. இது கூடவேவும் ஒரு கப் அளவுக்கு நான் பட் பட்டர் பீன்ஸ் எடுத்திருக்கிறேன். நீங்கள் பச்சை பட்டாணி கூட சேர்த்துக்கிடலாம், ஸ்வீட் கார்னும் சேர்த்துக்கிடலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி வதக்குறதுனால காயில இருக்கக்கூடிய அந்த பச்சை வாசனை வந்து நல்லா போயிடும். அதனால வதக்கிக்கோங்க.
இப்போ வதக்கிட்டு நம்ம இது கூட வந்து மசாலாக்கள் வந்து சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம எடுத்து வச்சிருந்த மீல் மேக்கரையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ இது கூடவேவும் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா அந்த பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், அது கூடவேவும் கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு கொஞ்சமா மல்லி தழை சேர்த்துக்கோங்க, கொஞ்சமா புதினா இலைகள் சேர்த்துக்கோங்க வாசனைக்காக. சேர்த்துட்டு இதை ஒரு நிமிஷம் போல வதக்கிட்டு நம்ம ஊற வச்சு வச்சிருந்த சீரக சம்பா அரிசியும் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு அரிசிக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது ரெண்டு அழாக்கு வந்து தண்ணி எடுத்திருக்கிறேன். அது கூடவேவும் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. கடைசியில வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்துருங்க. இந்த மாதிரி நெய் கடைசியில சேர்க்கறதுனால பிரியாணி வந்து ரொம்ப வாசனையா இருக்கும். இப்ப நல்லா கொதி வரட்டும். இப்ப பாருங்க கொதி வந்துருச்சு. இப்ப நம்ம குக்கரை வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ரெண்டு விசில் வந்து கொடுத்து வேக வைங்க. கரெக்டா வந்து வெந்திருக்கும், குழையாம வெந்திருக்கும். இப்ப நம்ம வெயிட் போட்டாச்சு. ரெண்டு விசில் வந்து இருக்கட்டுங்க. இப்ப பாருங்க ரெண்டு விசில் வந்துருச்சு. ப்ரெஷர் எல்லாமே அடங்கிருச்சு. நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணிட்டோம். பாருங்க பிரியாணி வந்து சூப்பரா ரெடி ஆயிருச்சு. குழையவும் இல்லை, அதே நேரத்துல வந்து நல்லாவும் வெந்திருக்குது. இந்த மாதிரி ஒரு கரண்டியால லேசா ஜென்டிலா வந்து அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இப்ப பாருங்க நான் ஒரு காய் எடுத்து அமுக்கி காமிக்கிறேன். பாருங்க நல்லா வெந்துருச்சு. அதுவும் போக ரைஸும் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்ப நம்ம சூப்பரா ரெடி பண்ணிட்டோம் வெஜிடபிள் பிரியாணி சீரக சம்பா அரிசியில. கண்டிப்பா இந்த ரெசிபியை நீங்க ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம indiankitchentamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தினந்தோறும் தினந்தோறும் திருமண விருந்து உங்கள் இந்தியன் கிச்சன் தமிழில். Thank you.